ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Top fifty அரசியலமைப்பு கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட போது அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர்? சரியான விடை முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? சரியான விடை அமர்வு பதினொன்று. அரசியலமைப்பு சட்டம் இயற்ற எத்தனை நாட்கள் ஆனது? சரியான விடை இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார்? சரியான விடை அம்பேத்கர். அரசியலமைப்பு என்ற கொள்கை எந்த நாட்டிடமிருந்து பெறப்பட்டது? சரியான விடை அமெரிக்கா. ஒற்றை குடியுரிமையே ஒற்றை குடியுரிமை எந்த நாட்டிடமிருந்து பெறப்பட்டது? சரியான விடை இங்கிலாந்து. கீழ்காண்பவற்றில் எது அயர்லாந்து நாட்டிடமிருந்து பெறப்பட்டு இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? சரியான விடை இவை அனைத்தும். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. அரசியலமைப்பின் திறவுகோல் எது? சரியான விடை முகவுரை. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. முகவுரை எந்த ஆண்டு திருத்தப்பட்டு சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்தன? சரியான விடை ஏழு. இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் பகுதி எது? சரியான விடை பகுதி மூன்று.
அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது? சரியான விடை உச்சநீதிமன்றம். அரசியலமைப்பு தீர்வழி உரிமையை அரசியலமைப்பின் இருதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிட்டவர் யார்? சரியான விடை அம்பேத்கர். உச்சநீதிமன்ற நீதி பேரணைக்கான சரத்து எது? சரியான விடை சரத்து முப்பத்தி இரண்டு. உச்சநீதிமன்ற நீதி பேரணைக்கான சரத்து எது? சரியான விடை சரத்து இருநூத்தி இருபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டின் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் போது தாமாகவே நிறுத்தப்படும் சட்டப்பிரிவு எது? சரியான விடை சரத்து பத்தொன்பது. அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? சரியான விடை நாற்பத்தி சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டின் படி பிரிவு நாற்பத்தி ஐந்து திருத்தப்பட்டு எங்கு சேர்க்கப்பட்டது? சரியான விடை பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. எந்த சட்ட திருத்தத்தின்படி மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு ஐந்து துறைகள் மாற்றம் செய்யப்பட்டது? சரியான விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ராஜமன்னர் தலைமையின் கீழ் மூவர் குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அரசியலமைப்பின் எந்த பகுதி அலுவலக மொழிகள் பற்றி விவரிக்கிறது? சரியான விடை பகுதி பதினேழு. அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் தற்போதைய எண்ணிக்கை? சரியான விடை இருபத்தி ரெண்டு. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? சரியான விடை இவை அனைத்தும். அரசியலமைப்பினை சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சரியான விடை முன்னூற்றி அறுபத்தி எட்டு. குட்டி அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? சரியான விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே நேரத்தில் காலியாக இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவரின் பதவி வகிப்பவர் யார்? சரியான விடை உச்சநீதிமன்ற நீதிபதி. இந்திய அரசியலமைப்பு குழுவின் சட்ட ஆலோசகராக இருந்தவர் யார்? சரியான விடை பி என் ராவ்.
இந்தியா சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் எது? சரியான விடை இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. கல்விக்காக ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கிய சட்டம் எது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு மாகாண சுயாட்சி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் எது? சரியான விடை இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. அரசியலமைப்பு குழுவின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ராஜேந்திர பிரசாத். நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை? சரியான விடை ஜான் பொன்டின். வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றில் இருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? சரியான விடை அறுபத்தோராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு எந்த பகுதியில் அமைந்துள்ளது? சரியான விடை பகுதி நாலு. பஞ்சாயத்து அமைப்பில் இடஒதுக்கீடு பற்றி கூறும் சரத்து? சரியான விடை சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று டி. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்டது? சரியான விடை நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மாநிலங்களவையில் தீர்மானம் அல்லது கேள்விகளை அனுமதிப்பதை முடிவு செய்பவர் யார்? சரியான விடை துணை குடியரசுத் தலைவர். எந்த மாநிலத்தில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது? சரியான விடை பஞ்சாப். ஐநா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் எந்த தேதியை மனித உரிமைகள் நாளாக கொண்டாடி வருகிறது? சரியான விடை டிசம்பர் பத்து. தேசிய மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சர்வதேச மனித உரிமை நடவடிக்கை ஐநா பொதுச் சபையால் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நாடாளுமன்றத்தின் பண மசோதா யாருடைய ஒப்புதலுக்கு பின் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும்? சரியான விடை குடியரசுத் தலைவர். வெங்கடாஜல ஐயா தலைமையிலான தேசிய சீராய்வு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை இரண்டாயிரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோக்களுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.